ஸோ பாருங்க, அப்போ எவ்வளோ கவலைப்படினம்னு சொல்லி பாருங்க. இதுதான் கடற்தொழிலை நம்பி வாழ்க்கை நடத்துகிற ஒரு இந்த கட்டுமரத்தில் எவ்வளோ நீங்கள் தனியே தான் அதை விளைச்சி கொண்டு போவீங்கண்ணே.
ஓமுங்க ஐயா. தனியாக வச்சுட்டு ஆகிறவங்க சரியா பாரமுங்க.
ம் சரி. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கவலைப்படுறாங்கன்னு. நாங்கள் எங்களோட அப்பாவுக்கு தேத்தண்ணியும் கேட்குங்கணும் நாங்கள். ஆனால் அப்பா குடிக்கல. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேத்தண்ணியே குடிக்கல, அவ்வளோ கவலைப்பட்டுட்டார். என்னோட வலையில் ஒன்றுமே இல்லையே, வெறும் வலை. இங்கே பாருங்க,
கொஞ்சம் பேசிட்டேன்.
அழகாக இருக்குன்னு சொல்லி அப்படியே மண்ணோட சேர்ந்ததான். அதனால தான் மணக்காடு, மண் புட்டிகள், மணலால் சூழப்பட்ட கூடியளவான மணலால் சூழப்பட்ட பிரதேசம். பார்க்க வந்து இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு மீன் ஒன்று அம்பிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், துடிக்குது. இதை வந்து பேத்தேன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்க, நம்பி ஒரு மீனவனை நம்பி எத்தனை பேர் இருக்கணும்னு சொல்லி. ஸோ பாருங்க, இந்த மீன் துடிக்குது. ஒரு சண்டை நடக்குது பாருங்க. உண்மையில் ஒரு அழகாகத்தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்தாச்சு. இப்போ Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நாங்கள் வந்துங்க இன்றைக்கு போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு அழகான காண காணொலி தான் தரப்போகிறோம். இன்றைக்கும் வந்து என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ காலையில் வேலைக்கு வலிக்கிட்டோம். எங்களோட அப்பா வந்து தொழிலுக்கு போனோம். ஸோ அப்பாவுக்கு தேத்தண்ணியும் கேக்கும் கொண்டு போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு கடற்கரை நிலவரம் எப்படி இருக்குது, அப்பா என்னென்ன மீனோட வந்தவர், அப்பாவுக்கு என்னென்ன மீன் அகப்பட்டிருக்குன்றது தான் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் காட்ட போகிறோம். ஸோ மறக்காமல் நீங்கள் Ananth view YouTube சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு திருப்பி வீடியோக்கள் போட வலிக்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் தந்த அனைத்து சொந்தங்களும் திருப்பவும் எங்களுக்கான சப்போர்ட் தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன மாதிரி எப்படி மீனோட அப்பா வந்திருக்கு, நாங்கள் போகிற வழியில் என்னென்னலாம் இருக்குன்றதை காட்டி கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் எங்களை வீட்டிலேருந்து வழி கிடப்போகிறோம். ஓகே வாங்க. Ananth vlog அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வெளியால் வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் எங்களோட வீடு அமைந்திருக்கிற இடம் மணக்காட்டில். இப்போ பைக்கில் போக போகிறோம். பைக் எடுத்துக்கொண்டு இப்படியே போய் கடற்கரையில் எப்படி இருக்குது கடற்கரை என்ற நிலவரம், ஸோ அதெல்லாம் காட்ட போகிறோம். வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பைக்கில் நாங்கள் வலிக்கிட்டோம். இப்போ வந்து மழை பெய்திருக்கிறது. ஸோ மாரி காலம்ன்றதால எல்லா இடமுமே குன்றும் குழியுமா தண்ணியும் நிற்கிது. நானும் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு ஒட்ட கையால் பைக் ஓடிக்கொண்டு போகிறேன்.
ஸோ பாருங்க எப்படி எங்களோட ரோட்டெல்லாம் இருக்குன்னு சொல்லி. இது வந்து மணக்காடு தான். ஸோ இப்போ நான் எங்களோட வீட்டில் இருந்து கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கேன். நான் அடிக்கடி கடற்கரை வீடியோஸ் தான் போடுறேன் நான். ஸோ நீங்கள் எங்களோட இடங்களையும் பார்க்கத்தானே. இதில் வந்து ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குது பாருங்க, மணக்காட்டு ஸ்கூல். அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா நேராக ஒரு பனைமரம் ஒன்று தெரியும். அந்த பனைமரத்தில் தான் ஜிஎஸ் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ கிராம சேவையாளர் அவற்றை நிலையம், அதாவது கிராம உத்தியோகத்தர் அதற்குரிய அந்த நிலையம். ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் முன்பக்கத்தில் மணக்காடு ஆர்சிடிஎம்எஸ் ரோமன் கத்தோலிக்க தமிழ் மிக்ஸ் ஸ்கூல். அப்படியே வந்து இங்கால நாங்கள் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள்லாம் போய் கொண்டிருக்காங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடற்கரை கிட்ட வந்துட்டோம். ஸோ கடற்கரைக்கு போகிற வழியில் இருக்குது அவங்களோட கிரவுண்ட் இருக்குது பெரிய, அதாவது வந்து மணக்காட்டு கிரவுண்ட் இருக்குது. ஸோ பாருங்கள் கிரவுண்ட். அப்படிங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ கடல் தொழிலுக்கு போகிறவங்க ஒரு ஆட்கள் தங்களோட நேர்த்திக்காக வீட்டில் வச்சுருக்குறாங்க. பட் இருந்தாலும் இப்போ கடற்தொழிலுக்கு போகிறவங்கள எப்படியும் கடவுளை வேண்டிட்டு கடவுள்கிட்ட நிறைவாக ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போகிறதுக்காக இதில் ஒரு கோயில் ஒன்று சின்னதாக அமைச்சிருக்காங்க பாருங்க. அப்படிங்கிற வந்து மாடெல்லாம் நிற்கிது, எல்லா இடத்துலையும் மாடு நிற்குது தானே தெரியும். ஸோ இதுதான் இப்போ நாங்கள் கடற்கரைக்கு போகிற பாதை. கடற்கரைக்கு வந்தாச்சு பாருங்க. அப்படியே கடற்கரைக்கு இல்லை போய் கடற்கரையில் என்னென்ன நடக்குது, கடற்கரையில் என்ன நடக்கும்னு வித்தியாசமாக யோசிக்காதீங்க. தொழில் கரவலை இந்த போட் தொழிலெல்லாம் நடக்கும், அதிலெல்லாம் காட்டுறேன் வாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம் கடற்கரைக்கு. அம்மா வந்து அப்பாவுக்கு டீ, அதாவது தேத்தனியும் கேக்கும் கொண்டு போய் கொண்டிருக்கிறா. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்த பாதை வந்து இந்த பாதை என்னன்னு சொன்னால் இது புல்லுன்றதால நான் இந்த இடத்துல வீடியோ எடுக்கலை. ஸோ பாருங்க எங்களோட இடம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அப்படியே மண்ணோட சேர்ந்ததான், அதனால தான் மணக்காடு மண் புட்டிகள் மணலால் சூழப்பட்ட கூடியளவான மணலால் சூழப்பட்ட பிரதேசம். அப்படியே அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரவலை வளைச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. கடற்கரைக்கு வந்தால் கரவலை வித்தியாசமாக யோசிக்காதீங்க. கரவலையில் கடற்கரையில் வேறு என்னத்தை காட்டுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கரவலை வளைச்சு கொண்டிருக்கணும். ஸோ மணக்காட்டுக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க. வராத நீங்கள் யாராவது இருந்தால் அந்த வீடியோ வடிவாக பாருங்க. வீடியோக்கு முதல் தரம் நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் ஒரு சப்போர்ட் ஒன்று தார முகமாக வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ கடற்கரையில் இருந்து பாருங்க, கிராமம் வந்து எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு இந்த ட்ரோனில் எடுத்த வீடியோவும் கண்டிப்பாக தருவேன். இப்போ தற்சமயம் உங்களை ட்ரோன் இல்லாததால் ஸோ ட்ரோன் ஒன்று எடுத்துட்டு நான் உங்களுக்கு ஒவ்வொரு கிராமம் போய் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி ட்ரோன் வீடியோலையும் காட்டுவேன். ஸோ பாருங்கள், இப்போ மணக்காட்டு கடற்கரைக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து கடற்கரைக்கு வந்ததுன்ற நோக்கம் வந்து அப்பா தொழிலுக்கு போனால் அப்படியே சூரியன் பாருங்கள், அப்படியே பல்ல இழிச்சு கொண்டு வாராரு பாருங்க. ஸோ அப்பா கடற்கரைக்கு போனவர், கடற்கரை மீன் கடல் தொழிலுக்கு போனவர். இங்கே வந்து கூடுதலாக வந்து கடல் தொழிலை நம்பித்தான் நிறைய மக்கள் வாழ்றினம். ஸோ கடல் தொழிலாம் ஜீவனோபாயமாக செய்யணும். அடிக்கடி இந்த கடல்களுக்கு போய் மீன்கள் ஒன்றுமே இல்லாமல் வார மக்கள் நிறைய பேர். சில டைமில் மீன் இருக்கும், சில டைமில் மீன் இருக்காது. இதுதான் இந்த கடல் நம்பி இருக்கிற மக்களுடைய தொழில் வாழ்க்கை. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு குட்டி வாடி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த வாடி பழுதா போயிடுது. என்னென்னா இந்த கடற்தொழிலுக்கு வாரவங்க இங்கே தங்கி இருந்து தங்களுடைய அந்த கடற்தொழிலுக்கு கொண்டு வர பொருட்கள் அதெல்லாம் வச்சு எடுக்கிறது தான் வாடி என்று சொல்லி சொல்லுவோம். பாருங்க, சவுக்கெல்லாம் அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்க போட்டில். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மா அப்பாவும் இருக்கணும். ஸோ நிறைய போட்டில் போகையில். ஸோ கடல் வந்து ரொம்ப அழகாக அமைதியாக இருக்குது. மாறி நேரத்துலேயும் இவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க. ஐயா என்ன மாதிரி தொழிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
இப்போ வந்தாச்சு, மீன் இல்லையா ஐயா?
மீன் இல்லை என்ன? மீன் இல்லை. ஓகே.
பார்க்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கவலைப்படுறாங்கன்னு பாருங்க, மீன் இல்லையா.
இன்னும் கொஞ்சம் மரத்தில் போய் உங்களுக்கு அவ்வளோ பாரமான வேலை உங்க ரெண்டு பேரும் தோணும்.
ஸோ அப்பா நாங்கள் பார்க்க வந்த இடத்துல பக்கத்தில் ஒரு ஐயாவும் கடலுக்கு போயிட்டு வந்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. தொழில் மீன்பாடே இல்லை.
பெரிய கவலை, உங்கள் மீன்பாடு இல்லையா? கடல்
ஸோ பாருங்க, அப்போ மீனே இல்லையண்டா இதுதான் ஒவ்வொரு கடற்தொழிலாளரோட நிலைமையும்.
அட்டைக்காரன் விளையாட்டு.
இந்த அட்டைக்கு வந்து ஓடுறாக்கள் இருக்கணும். அதாவது வந்து வேறு தூர இடத்துலேருந்து வந்து எங்கட பகுதிகளில் அட்டைக்கு போகிறாக்களால் இந்த சிறு தொழில்களை நம்பி இருக்கிற மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படணுன்றதை பாருங்க. இதை பார்த்து கொண்டிருக்க யாராவது அரசியல் ச பிரமுகர்களாவது இதுக்கு ஒரு தீர்வு எடுத்து கொடுங்க. இங்கே பாருங்க, ஐயா இன்றைக்கு கொண்டு போன விலையில் வெறும் விலை, வெறும் விலை, ஒரு மீனுமே இல்லை பாருங்க.
வெறும் வேலை, வெறும் வேலை, வெறும் வேலை,
எவ்வளோ கவலைப்படுறாரு.
வெறும்
அப்போ இவரை நம்பி இருக்கிற இவர்கிட்ட வீட்டு குடும்பங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க பாருங்க. இவர்
அஞ்சு புள்ளிகளை பார்க்கணும். இதுலையே இதில் உழைச்சாதானே பார்க்கலாம்.
மீனை கொண்டு வந்து மீனை விற்று தான் அவருடைய வாழ்வாதாரம் குடும்ப நிலை போகும்.
அஞ்சு புள்ளிகளை பார்க்கலாம். குடும்பம்
ஸோ இன்றைக்கு அவருக்கு மீன் இல்லைன்றதால எவ்வளோ கவலைப்படுறாருன்னு சொல்லி பாருங்க. சரி, அப்படி நாங்கள் எங்களோட அப்பாட்டையும் போவோம். அப்பாவும் உழைச்சி கொண்டு வர மீனை வச்சு தான் எங்களோட அம்மாவும் சமைச்சு நாங்களும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பார்க்குறோம் நாங்கள்.
பக்கத்தில்
ஸோ அப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக ஒரு மீன் ஒன்று அம்பிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், துடிக்குது. இதை வந்து பேத்துன்னு சொல்லி சொல்லுறாங்க பாருங்க.
பேத்த மீன் இதுதான் அப்பாவுக்கு அம்பிட்ட அதிர்ஷ்டம். ஒரு ரூபாக்கும் விற்க இயலாது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவும் வந்துட்டார். அப்பாட விலையிலையும் ஒன்றுமே இல்லை பாருங்க, வெறும் விலை தான். ஆக இந்த சின்ன சங்குகள் இது வந்து அம்பிட்டு அகப்பட்டா வந்து விலையெல்லாம் கிழிஞ்சிரும். ஸோ ரொம்ப கஷ்டப்படணும்னு பாருங்க. இன்னும் ஒரு அண்ணா பக்கத்தில் இருந்தவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கார். இந்த விலையில் ஒரு மீனுமே இல்லை. அப்போ இன்றைக்கு எங்கட வீட்டையும் மறக்கிறது தான் சாப்பாடுன்னு நினைக்கிறேன்.
ஐயா, கா கால்
ஸோ சில வேளை அம்மா சந்தையில் போய் மீன் வாங்கிக்கொண்டு வந்தால்
அதான் அதான் கால் ஒன்று வணங்க பாருங்க, வந்து திட்டிட்டு அந்த
அது ஒன்றும் செய்யலாது.
ஒரு போட்டு கிடக்கு.
ஸோ இங்கே பாருங்க, அந்த அண்ணா
காலை காலை காட்டுறா, அடே காலை காட்டுறா,
கொஞ்சம் இயலாதவர். ஸோ அவரும் வந்து இந்த கடற்கரைக்கு வந்து மீன் இந்த போட்டில் இழுத்து மீன்களை இழுத்து த வாங்கி கொண்டு தான் தன்னுடைய குடும்பத்தை பார்க்குறார். அப்போ இன்றைய பாருங்க, இவரை நம்பி ஒரு மீனவனை நம்பி எத்தனை பேர் இருக்கணும்னு சொல்லி. ஸோ பாருங்க, இந்த மீன் துடிக்குது. ஸோ அப்பா முண்டைக்கு போய் இந்த கட்டுமரத்தெல்லாம் போகிறவர் பாருங்க.
அந்த வழி எடுத்துறாங்க.
கட்டுமரத்தில் போய் ஓ அது வராது, கட்டுமரத்தில் போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து ஒரு மீன் கூட இல்லை. ஆக இந்த பேத்தி ஒன்று மட்டும்தான் பிடிச்சி கொண்டு வந்திருக்கார்.
அம்மாவுக்கு சிலவு காணுமா என்ன சந்தையை கொண்டு
அங்கால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய தொழில் எல்லாம் மேலே ஏற்றி விட்டுருக்காங்க. போட்டு எல்லாம் போகவே இல்லை. ஸோ ஆனால் நல்ல சூரியன் மட்டும் பல்ல காட்டி கொண்டு வராரு பாருங்க வடிவாங்க. அங்கால கடவுளை இழுக்கினம் பாருங்க. அதில் கொஞ்சம் புல் வருது, புல்லுமே அந்த பறவை உண்டு பாருங்க. எவ்வளோ அமைதியாக இருக்குது கடல். அந்த கடலுக்கு மேலால அப்படி எவ்வளோ அழகாக அந்த பறவைகள்லாம் பறந்து போய் அந்த சூரியனை தேடி போய் நம்ம பாருங்க. நாங்கள் எங்களோட அப்பாவுக்கு தேத்தண்ணியும் கேட்குங்கணும் நாங்கள். ஆனால் அப்பா குடிக்கல. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேத்தண்ணியே குடிக்கல, அவ்வளோ கவலைப்பட்டுட்டார். என்னோட வலையில் ஒன்றுமே இல்லையே, வெறும் வலை. இங்கே பாருங்க.
கொஞ்சம் பேசிட்டேன்.
ஸோ பாருங்க, அப்போ எவ்வளோ கவலைப்படினோம்னு சொல்லி பாருங்க. இதுதான் கடற்தொழிலை நம்பி வாழ்க்கை நடத்துகிற ஒவ்வொரு குடும்பத்தினுடைய நிலவரமும். ஸோ அப்படி அங்கால பாருங்க.
ஐயா தேத்தனியை வரையிலையே ஐயா, வரையிலையே.
உங்களுக்கு தேத்தண்ணியே வேற இல்லையோ?
அங்கே சுலாமியில் மனசு போறேன்னு நான் தனிச்சிட்டேன்.
இப்போ தனிச்சிட்டிங்களா?
என்ன நிலைமை எங்க?
இப்போ கொண்டு வந்து தருவாங்க சில வேளை. சில வேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கு பிறகு தான் தேத்தண்ணி கொண்டு வர்றாங்களோ தெரியல. நீங்கள் இந்த கட்டுமரத்தில் போகிற நீங்கள் தனியே தான் அதை விளைச்சி கொண்டு போவீங்கண்ணே.
ஓமுங்க ஐயா, தனியை வச்சுட்டு ஆகிறவங்க சரியா பாரமுங்க.
ம் சரி. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கவலைப்படுறாங்கண்டு. ஸோ இங்கால பாருங்க, இப்படியே கிடவலை விளைக்கிறாங்களா அங்கால. போட்டெல்லாம் இப்படி இதில் விட்டுருக்காங்க.
ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஊர். ஸோ கடற்கரையிலேருந்து பார்க்க ஒரு இயற்கை அழகோட இருக்கிற ஊர் தான் இந்த மணல் காடு. கடலில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து மாறி நேரம். ஸோ மாறி நேரம் அவ்வளோ வந்து என்னென்னு சொல்கிறது, குளம் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. பெருசாக அலையில் இல்லை. ஸோ அப்படி அமைதியாக இருக்குது கடல் பாருங்க. கரையை வந்து எவ்வளோ அழகாக தொட்டு தொட்டுட்டு போகுது. இயற்கை என்றாலே ஒரு அழகு தான். ஸோ அந்த வகையில் மணல் காடும் வந்து ரொம்பவே ஒரு அழகான கிராமமாக இருக்குது பாருங்க. ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த மணல் காட்டு கடற்கரை காட்சி தான் நாங்களுடைய காட்டி கொண்டிருக்குன்னு பாருங்க. அப்படி நீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே கரவலை தான் வளைக்கிறாங்க. ஸோ இந்த கரவலைகளை தான் நம்பி இந்த மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்கிறார்கள். அப்போ இந்த கரவலையில் வந்து மீன்கள் அகப்படையில் ஒன்றுமே இல்லையண்டா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுகள் இந்த வலையில தான் வந்து தொழில் கொண்டு வர வலைகளை சுற்றி கொண்டு போவினோம். அங்கங்கே பாருங்கள் வலைகள், இந்த கடல் தொழிலுக்கு தேவையான தங்களுடைய உபகரணங்கள்லாம் வச்சிருக்கணும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி வாடி வீடுகள், அதாவது வாடின்னு சொல்லி சொல்கிறவ, அது என்னதுக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு தொழிலாளர்கள் வந்து தங்களுடைய பொருட்களை வச்சு, அதாவது தங்களுடைய உபகரணங்களை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த கடற்கரையில் இப்படி ஒரு சின்ன குடில் அமைப்பினம். இதை வந்து வாடி என்று சொல்லி சொல்கிறோம் நாங்கள். பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களோட ஊரில் என்னென்ன பேர் சொல்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ தங்களுடைய கடத்தொழிலுக்கு கொண்டு போகிற உபகரணங்கள், அதாவது வந்து மீன் பிடிக்கிற வலைகள், தங்களுடைய தொழிலுக்கு பாவிக்கிற பொருட்கள், உபகரணங்கள் எல்லாத்தையும் வச்சிருக்கிறது அந்த வாடி என்று சொல்லி சொல்லுவோம். பாருங்க, இதில் எங்களோட அப்பாண்ட வாடியும் ஒன்று இருக்குது குட்டியா.
கொண்டு போக புரியுது, இது கொண்டு போக புரியுது. ஏன்னா ஆள்கிட்ட கொண்டு போக
சரி பாருங்க, ஆக்கள் ரெண்டு பேரும் நிற்கணும். ஹலோ, இவர் வந்து நாங்கள் அடிக்கடி வரைக்கும் எங்களோட விளையாடுறவர். வா பார்த்தீங்கன்னா சா இவர் பயந்துட்டார் குட்டியா.
வச்சு கொண்டு போ மீன்.
ஒரு சண்டை நடக்குது பாருங்க.
உண்மையில் ஒரு அழகாகத்தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்தாச்சு. இப்போ நாங்கள் திருப்பி எங்களோட வீட்டை போகிறதுக்கு வழிகிட்டோம். உண்மையில் பார்க்க ஒரு அழகாகத்தான் இருக்குது அப்படியே.